முப்பத்தி மூன்றாவது வசனம் வாசிக்கலாம்.
வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார்.
வேறொரு உவமை அவர்களுக்கு சொன்னார்.
பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது.
பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது.
அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள்.
அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று மணி மாவிலே அடக்கி வைத்தால் என்றால் மாவு முழுசும் புளித்து போயிட்டு அப்படின்னு சொல்லி அவர் பரலோக ராஜ்யம் அது என்ன சொல்றது, மூன்று படி மாவுல ரொம்ப குறைவான ரொம்ப குறைவான குறைவான சொல்ல போனா அவர் கடுகு விதை அளவு புளித்த மாவு இருந்தா போதும். சின்ன அளவு புளித்த மாவை அங்கே வைக்கும் பொழுது முழு மாவும் அது புளித்து போயிட்டு உப்பி போயிட்டு என்று இயேசு சொன்னதாக வாசிக்கிறோம்.
கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன்.
நீங்கள் வாசிப்பீர்களானால் கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன், கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன், கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு ஆண்டவர் தொடர்ந்து சொல்வதை நீங்கள் வாசிக்க முடியும். அது என்ன கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன்? அங்கே இருக்கிறவர்கள காதுகள் இல்லையா? எல்லோருக்கும் காதுகள் இருந்தது. இன்றைக்கு நமக்கு காதுகள் இல்லையா? இன்றைக்கு நமக்கு காதுகள் இருக்கு. அது ஏன் கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும்? அப்படியே பிரியமான எல்லாருக்கும் காது இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறவை புரிந்து கொள்ள வேண்டும். பிரியா பிரியமானவர்களே, அதை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். புரிந்து கொள்கிறவர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விளங்கிக் கொள்ளுகிறவர்கள் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற விதமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சீசரிடத்துல வந்து ஏன் ஆண்டவரே டைம் எடுக்கிறீங்க, ஏன் டைம் எடுக்கிறீங்க, ஏன் டைம் எடுக்கிறீங்க கேட்டாங்களே, அந்த சீசர்களை பற்றி இங்க வசனம் என்ன சொல்கிறது என்று வாசிக்கலாம். முப்பத்தி ஆறாவது வசனம்
அப்பொழுது இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு வீட்டுக்கு போனார். அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்து நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள்.
பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஏன் நீங்க உவமைகளா பேசுறீங்கன்னு சொன்னாங்க. இவங்களுக்கு விளங்கல பாருங்க. விளங்காம இருந்துகிட்டே அவங்க விளங்குனது போல அவங்க ஆண்டவருக்கு ஆலோசனை சொன்னாங்க. அப்படின்னு ஆண்டவர்கிட்ட வந்து கேட்டாங்க, ஆண்டவரே எங்களுக்கு விளங்கல, நீங்க சொல்றது எங்களுக்கு விளங்கல, விதைக்கிற விதையை பற்றி விதையை பற்றியான கருத்துக்களை பற்றி எங்களுக்கு விளங்கல, அதே போல களைகளை பற்றி எங்களுக்கு விளங்கல. இப்படி போல ஆண்டவர் நெருங்கி இருந்த அவரிடத்துல மிகவும் மிகவும் உன்னதமான இடத்துல அழைக்கப்பட்டு அமர்த்தப்பட்டிருந்த அந்த சிஷ்யர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறது விளங்கவில்லை. நமக்கு எப்படி விளங்கும்? இப்பொழுது நான் உங்களிடத்துல ஒரு காரியத்தை சொல்ல போறேன். ஆண்டவர் சொன்னார், நான் இந்த உலகத்தை விட்டு நான் போக போகிறேன், மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறி போகும் என்று சொல்லுகிறீர் சொல்லியிருக்கிற அந்த வேத வாக்கியத்தின்படி நீங்க எல்லாரும் சிதறி போயிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம் வரப்போகிறது. பிரசவ வேதனை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் போகிறபடியினால் நீங்க வேதனை அனுபவிக்க போடுவீங்க அப்படியெல்லாம் சொன்ன இருதயம் கலங்கிட்டு. அப்பொழுது நம்முடைய ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை தேற்றி, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, உங்களுக்கு என்று ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ணவே நான் போகிறேன், ஏன் கலங்குகிறீர்கள்? நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் அந்த இடத்துல நீங்கள் இருக்கும்படி திரும்பவும் வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போக நான் சீக்கிரம் வரப்போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். கண்கள் அவரை காணும், கண்கள் யாவும் அவரை காணும்.
அவரை குத்தினவர்கள் நோக்கி பார்ப்பார்கள். பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவருடைய வருகையிலே அவருடைய வருகையை கண்டு அழுது புலம்புவார்கள். ஐயோ வருகிறாரே என்று அழுது புலம்புகிறவர்கள் யார்? ஏசாயா ஐந்தாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இவரே எங்கள் ராஜா, இவருக்காகவே காத்திருந்தோம், இவரே எங்களை மீட்பார், இவரே எங்களை ரட்சிப்பார், இவரே எங்களை நடத்துவார் என்று சொல்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் இவரே எங்களுடைய ராஜா என்று சொல்லி வரவேற்குமே, அவருடைய கண்களுக்கும் தெரிய இருக்கிறது. கர்த்தருடைய வருகை எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். கர்த்தருடைய நாள் தான் எப்போ அப்படின்னு நமக்கு தெரியாது. கர்த்தருடைய வருகை எல்லோருக்கும் தெரியும். ரகசியமா இல்லையா? ரகசியமா என்றல்ல என்று சொல்லி ஒன்று இல்லை பிரியமானவர்களே. தேவன் எல்லோருக்கும் தெரிய முடியாது. மில்லர் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கிலே மறைகிறது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கிலே மறைகிறது என்று சொன்னால், கிழக்கிலிருந்து மேற்கு வரையிலும் அப்படின்னு சொன்னா, கிழக்கிலிருந்து கிழக்கு வரையிலும் அப்படின்னு சொன்னா எல்லோருக்கும் தெரியும் என்று அர்த்தம். அதனுடைய அர்த்தம் எல்லோருக்கும் தெரியும். மின்னல் சும்மா ஏதோ ஒரு இடத்துல தோன்றுகிற மின்னல் அப்படின்னு ஆண்டவர் இயேசு சொல்லாமல் கிழக்கிலிருந்து மேற்கிலே மேற்கு வரைக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு நல்ல காரியத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார். உலகம் முழுமும் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகை காண்பார்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது ஆண்டவர் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதனால் போவது நல்லது அப்படின்னு சொன்னார். அது ரொம்பவும் கலங்கினார்கள். ஏன் கலங்கினார்கள் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரே தன்னுடைய சொந்த வாயினாலே, அவருடைய சொந்த கரத்தினாலே, அவர் சொந்த ஜீவனாலே ஜீவனை கொடுத்து ஜீவனை கொடுத்து மனது உருகி மனது உருகி மனது உருகி அன்போடும் பண்போடும் அன்புள்ள கண்டிதத்தோடும் எவ்வளவுதான் பிரசங்கித்திருந்தாலும், எவ்வளவுதான் அற்புத அடையாளத்தை தம்முடைய கரத்தினாலே செய்திருந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்ள மிகவும் கொஞ்சம் பேர், மிகவும் கொஞ்சம் பேர் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த அப்போஸ்தலர் இரண்டாவது இடத்துல பார்க்கிறோம், வெறும் நூற்றி இருபது பேர். இந்த பன்னெண்டு பேரு பிளஸ் கொஞ்சம் நூற்றி இருபது பேர். அவங்க ரொம்ப பயந்தாங்க. அப்ப சொன்னாரு ஆண்டவர் நம்முடைய இயேசப்பா, பயப்படாதே சிறுமந்தையே, பயப்படாதே சிறுமந்தையே, தேவன் தன்னுடைய ராஜ்யத்தின் ஆளுகையை உன் கரங்களில் அல்லவா கொடுக்க போகிறார். நீ சிறு கூட்டமாய் இருக்கிறாய் என்று ஏன் பயப்படுகிறாய்? இப்படி எல்லாம் சொல்லி அவர்களை ஆட்சி தேற்றன். ஆனதினால் தான் பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சிறு கூட்டமாய் இருக்கிறாள் என்பதை குறிப்பிட்டு பயப்படாத சிறுமந்தை என்று சொன்னதினால் தான் பரலோக ராஜ்யம் அப்படின்னு சொன்னா பரலோக ராஜ்யத்தினுடைய ஒழுங்குகளை, கட்டமைப்புகளை, சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொண்ட சிறு கூட்டத்தாரை பார்த்து பயப்படாத சிறுமந்தை என்று சொல்லி, இவர்கள் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்கள் என்று சொல்லி, உலகம் தேவனுடைய ராஜ்யக்காரர்கள் என்று சொல்லி தேவனுடைய ராஜ்யம் என்றே சொன்னார். தேவனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டது? மிகவும் சின்னது. அதை குறிப்பிடத்தான் ஆண்டவர் உவமை கதை சொல்லும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை எதற்கு ஒப்பிடுவோம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது அப்படின்னு ஒரு சின்னது அப்படின்னு சொல்றார். அந்த கடுகு விதையை எடுத்து ஒருத்தன் மணல்ல போடுறான், அது வளர்ந்து பெரிய மரமாயிற்று, ஆகாயத்து பறவைகள் அதுல வந்து கூடுகளை கட்டிற்று, அவ்வளவு பெரிய மரமாயிற்று என்று ஆண்டவர் சொன்னார். அப்படி போலவே திரும்ப திரும்ப சொல்கிறேன், பயப்படாத சிறுமந்தைன்னு சொல்ற மாதிரி, அந்த சின்ன கூட்டம் சொல்ற மாதிரி ஆண்டவர் சொல்றார், பரலோகராஜ்யத்தை எதற்கு ஒப்பிடுவோம்? அது சின்ன அளவு புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து மூன்று படி மாவுல வைக்கிறார். மூன்று படி மாவு அந்த சின்ன அளவு புளித்த மாவுனால புளிச்சு போயிருது. அப்படியே பரலோகராஜ்யம் மிக சின்னது அப்படின்னு சொன்னார். அடுத்தது சொல்றாரு, பரலோகராஜ்யம் எதற்கு ஒப்பா இருக்கிறது என்று சொன்னால் அது கடலிலே வீசப்படுகிற வலைக்கு ஒப்பா இருக்கு. கடல் பாருங்க எவ்வளவு பெருசு, அந்த எவ்வளவு பெருசுன்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று மடங்கு கடல்ல நம்ம சொல்ற உலகத்துல ஒரு மடங்கு தான் பூமி என்றும் மூன்று மடங்கு கடல் என்றும் ஒத்துக்கொள்கிறோம். அந்த மூன்று மடங்கு கடல்ல வீசப்பட்ட ஒரு சின்ன வலை, அது எவ்வளவு மீனை பிடிக்கும்? அது ஒரு சின்ன வலைக்கு ஒப்பா இருக்கிறது. கடல் பெரியது, அதுல வீசப்படுகிற அந்த பரலோக ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய அளவு ஒரு வலைக்கு ஒப்பாக சின்ன வலையா இருக்கிறது. அது சமுத்திரத்தில் போடப்பட்ட பிற்பாடு அது நல்லதையும் கெட்டதையும் அது வாரிக்கொண்டு வருகிறது. நல்லதையெல்லாம் எடுத்துக்கொள்கிறான், ஆகாததையெல்லாம் தூரப்பட்டுறான். இப்படி போல உலகத்தின் முடிவில் நடக்கும் அப்படின்னு சொல்லி பரலோக ராஜ்யத்துல பரலோக ராஜ்யத்தில் நடக்கக்கூடிய சம்பவத்தை உவமை கதையாய் சுட்டி காண்பித்து விளக்கம் சொல்லும் பொழுது நம்முடைய ஆண்டவர் சொல்றார், பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷம், பரலோக ராஜ்யம் ரொம்ப சின்னது, ரொம்ப சின்னது. பரலோக ராஜ்யம் ரொம்ப சின்னது, அது கடலில் வீசப்படுகிற வலைக்கு ஒப்பா இருக்கிறது அப்படின்னு சொன்னார். பிரியமான வலை என்று சொல்வது சரிதான் அப்படி எடுத்துக்கொள்வோம், புளித்த மாவு என்று சொல்வது சரிதான் அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். ஆனா பரலோகராஜ்யம் கடுகு விதை கோப்பா இருக்கிறது. ஒரு மனுஷன் அதை எடுத்து மணல்ல போடுறான், அது வளர்ந்து பெரிய மரமாயிற்று, ஆகாயத்து பறவைகளும் அதில் கூடுகளை கட்டிட்டு என்று சொல்லும் பொழுது நான் கொஞ்சம் யோசிக்கவும் சிந்திக்கவும் குழம்பவும் ஆரம்பித்தேன். எதற்கு தெரியுமா? நான் கடுகு செடியை பார்த்திருக்கிறேன். நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நீங்கள் பார்த்திருப்பீர்களே. கடுகு விதையை நான் பார்த்திருக்கிறேன். நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நீங்களும் பார்த்திருப்பீர்கள். கடுகு விதை மணல்ல போட்டா அதுல ஒரு சின்ன செடி வரும், ஒரு குத்து செடின்னு சொல்லலாம். அதுல வந்து ஆகாயத்து பறவைகள் எல்லாம் கூடு கட்டாது. நம்ம ஆண்டவர் ஏசப்பா எல்லாவற்றையும் யோசித்து நிதானித்து சரியா சொல்லுவாரே. அப்படி இருக்கிற பொழுது எப்படி ஒரு கடுகு விதை வளர்ந்து ஒரு பெரிய மரமாய் மாறும் என்று அவர் சொன்னார்? அது பெரிய மரமாய் மாறினால் தானே அவர் சொல்லுகிறபடி ஆகாயத்து பறவைகள் அதுல வந்து கூடுகளை கட்ட முடியும். அப்ப மயில் கூடு கட்டுமா? குயில் கூடு கட்டுமா? சிறிய பறவைகள், பெரிய பறவைகள், ஏ அப்பா எவ்வளவு பெரிய பறவைகள் எல்லாம் இருக்கிறது. இந்த கூளக்கடா அதுல வந்து கூடு கட்டுமா? இந்த கழுகுகள் எல்லாம் அதுல வந்து கூடு கட்டுமா? ஏன் இந்த மயிலெல்லாம் வந்து கூடு கட்டுமா? கடுகு வந்து பெரிய மரமாய் வளருமா? இப்படி ஒரு யோசி யோசனை குழப்பம். நான் இந்த குழப்பத்திலே கர்த்தருடைய கிருபையினாலே உண்மையான அந்த உவமையுடைய கருத்தை நான் தெரிந்து கொண்டேன். நீங்கள் அந்த சரியான உவமையின் கருத்தை எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நீங்களும் அதை விளங்கிக் கொண்டு சொன்னால் உங்களுக்கு முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு. முதலில் சொல்லுகிறவர்களுக்கு கர்த்தர் என்னை உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நான் பரிசுத்த வேதாகமத்தை ஆராய்ந்து பார்ப்போம் பிரியமானவர்களே. அநேக கருத்துக்கள் வேதத்தில் குழப்பமாக அதாவது என்னை போன்ற வச்சுக்கொள்ளுங்களேன், என்னை போன்ற அதை என்ன சொல்றது, போதகர்கள் என்று சொல்லுகிறார்களே, போதகர்கள், அந்த போதகர்களால் குழப்பம் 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 பிரியமானவர்களே, குழப்பி குழப்பி சொல்லுகிறார்கள். இப்படி குழப்பி சொல்லுகிறவங்களாம் பைபிள் காலேஜ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பைபிள் காலேஜுக்கு போயிருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த பைபிள் காலேஜ்ல என்ன போதிக்கப்படுகிறதோ அதை அதை அப்படியே கற்றுக்கொண்டு அப்படிப்பட்ட போதகர்களாக வெளியே வருவார்கள். எதிர்னால தான் எல்லா பெந்தைக்கோஸ்தும் இன்னைக்கு பரவி கிடக்கு பிரியமானவர்களே. அந்த பெந்தைக்கோஸ்து, இந்த பெந்தைக்கோஸ்து, இந்த பெந்தைக்கோஸ்து, அந்த பெந்தைக்கோஸ்து, ஐயோ ஐயோ, புற மதத்தவர்களால் நாம் தூசிக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. ஏன் தெரியுமா? வேதத்துக்கு அவரவர்களுக்கு தெரிந்திருக்கிறபடி கருத்தின்படி வித்தியாசமான வித்தியாசமான கருத்து ஆண்டுடைய பிள்ளைகள் என்று சொல்கிற நம்மை பிரித்து சின்னாபின்னமாக்கி வைத்திருக்கிறது. நாம் அந்தந்த சபைகளில் வைராக்கியம் உள்ளவர்கள், அந்தந்த சபையின் போதகர்கள் மீது அன்புள்ளாய் பற்றுள்ளாய் இருந்து ஏன் சபை, ஏன் சபை, ஏன் சபை, ஏன் ஜனம், ஏன் ஜனம், ஏன் போதகர், என் பாத பாஸ்டர்னு சொல்லிட்டு பாதகர்னு வாயில வருது பிரியமானவர்களே, பாஸ்டர் பாஸ்டர் சொல்லிட்டு இப்படி நம்ம பிரிச்சு கிடக்கிறோம் பிரியமானவர்களே. நம்முடைய போதகர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவரே. உலகத்திலே ஒருவனும் உனக்கு போதகன் இல்லை என்று நமக்கு ஆண்டவர் தெளிவா சொல்லிவிட்டு நம்மை விட்டு கடந்து போயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் போதித்தவைகள் இந்த பரிசுத்த வேதாந்தத்தில் இருக்கிற அதை நாம் கண்டுகொண்டு அதை புரிந்து கொண்டு அவரோடு நாம் இணைந்து காணப்பட வேண்டும். போதகத்தை போதித்து தன்னோடு ஜனங்களை சேர்க்கிறார்கள். ஆண்டவர் சொன்னார், என்னோடு இராதவன் இருக்கிறபடியால் அவன் அப்படி செய்கிறான், என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான், எனக்கு விரோதியாயிருக்கிறவன் அப்படி செய்கிறான், என்னோடு இராத எனக்கு விரோதியாயிருக்கிறான், என்னோடு சேர்க்காத ஜனங்களை சிதறடிக்கிறான். அதனால பிரியமானவர்களே, இந்த கடுகு விதை எடுத்து மணல்ல போட்டானா அது வளர்ந்து பெரிய மரமாயிட்டான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்வதற்கு காரணம் என்ன? அவன் போட்டது கடுகு விதை தானா? அது யார் போட்டா? அது என்னது? இதை நீங்க தெளிவா சொல்வீர்களானால் பரிசுகள் உண்டு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.